என்னடா இது, நைட்டே சரக்கு ஏத்தணும்னு பிளான் பண்ணா விடிஞ்சிடுச்சு. இன்னும் நம்மளை தேடி அந்த போன் வரல. எப்போ இதுங்களை ஏத்தி கொண்டு போய் இறக்குறது?
டேய், இப்பதான் நம்ம லீடர் கால் பண்ணாரு. நம்ம இங்க இருக்க இடம் போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சான்.
என்னடா சொல்ற?
ஆமா, அவங்க ட்ராக் பண்ணி எப்ப வேணா இங்க வந்துருவாங்களாம். அதனால அவங்க வர்றதுக்குள்ள இருந்த இடம் தெரியாம காலி பண்ண சொல்லி லீடர் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காரு. இங்க பாரு, போலீஸ் இங்க வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருந்த இடமும் தெரியக்கூடாது, பொண்ணுங்க இருந்த தடயமும் தெரியக்கூடாது. இப்பவே இவங்க எல்லாரையும் காக்கிநாடாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
உடனே வா.
ஆ, உடனே பண்ணாம நல்லா சாவகாசமா தூங்கி ஏஞ்சி அப்புறமா பண்ணலாமா? போலீஸ் வந்துடா முட்டா பையல. இங்க பாரு, நைட்டு பண்ண வேண்டிய வேலையை இப்ப பகல்ல பண்ண போறோம், அவ்வளவுதானே? போலீஸ்காரங்க ட்ராக் பண்ணி எப்ப வேணாலும் நம்மள வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி மட்டும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம கிட்ட இருக்கிற பொருள் எல்லாமே தன்னால போயிடும். அப்படி மட்டும் நம்ம பண்ணலனா நம்மளோட லீடர் நம்மள உண்டிலன்னு பண்ணிடுவாரு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, நான் போய் வண்டி அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ம், ஆ சரி. டேய், பேக்கப் பண்ணுங்கடா.
அண்ணா. சரிண்ணே.
அவ்வளவுதான்க்கா, இனிமே நமக்கு வேற வழியே இல்ல. இவங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம். நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல, நம்ம ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை மறுபடியும் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை சின்ன பின்னமாயிடும்க்கா. இப்ப நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்குதுக்கா. இங்க இருக்கிறவனுங்க எல்லாரும் ஈவிரக்கம் இல்லாதவனுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்களை பிசினஸா பணமா மட்டும்தான்க்கா பாப்பாங்க.
கமலி, ஏன் எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்க? போலீஸ் நம்ம இருக்கிற இடத்துக்கு தேடி வருதுன்னா கண்டிப்பா என்னோட சின்னையா தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாரு. என்னோட சின்னையாவும் போலீஸும் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏய், என்னடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரு?
ஏந்திரு ஏந்திரு. ஏய் தலை, டேய் சீக்கிரம் கட்ட ஊத்து விடுங்கடா.
டேய் வா.
எந்திரிங்கிறல்ல.
டேய் என்னடா பண்ற?
ஓ ஓங்கிறல்ல,
தூக்குடா அவள.
விடு.
எந்திரிங்க.
வா. ஏய் வா, மரியாதையா வா.
ஏய் கூட்டு போங்கடா சீக்கிரம். ஏய் வாங்கடி, சீக்கிரம் வாங்க,
ஏய் வான்றல, வா. ஏய் எல்லாரையும் கூட்டுவாடா வெளில.
எங்க கூட்டிட்டு போற?
சீக்கிரம் கூட்டு வாங்கடா.
வா வா வா, சீக்கிரம் வாங்க. ஏய் வான்றல, வா வா, சீக்கிரம் போ.
வாடினா. டேய் சீக்கிரம் வண்டியில ஏத்துங்க.
ஏறு உள்ள போ.
ஏய் ஓடி உள்ள, சீக்கிரம் ஏறுங்க, ஏறுங்கங்கிறல்ல,
வா வா வா, சீக்கிரம் ஏத்து, சீக்கிரம் ஏத்து, டக்குனு ஏத்து. போ, வேகமா நடங்க.
ஏறுங்க,
ஏறு உள்ள ஏறு. ஏய் போ, ஏறு ஏறு உள்ள.
விடு.
யாராவது சத்தம் போட்டீங்க கொன்றுவோம் பாத்துக்க.
ஏறுங்க.
ஒரு சின்ன சத்தம் வரக்கூடாது.
டேய் சீக்கிரம் ஏறுங்கடா.